Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தமிழக அரசு என்ன செய்யுதுன்னு சொன்னால், ஏற்கனவே கள்ளக்குறிச்சி விவகாரம் வந்து அறுபத்தாறு எழுபதுன்னு சொல்லிட்டு சாவு எண்ணிக்கை அதிகமாகிட்டே போயிட்டுருக்குது. தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் அதனுடைய தாக்கம் வந்து அதிகமாகிடுச்சு. எல்லோரும் கழுவி கழுவி ஸ்டாலின் அரசை என்ன செய்கிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க. இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மடைமாற்றம் செய்யணுமே, மக்கள் வந்து அதை மறக்கணுன்னா என்ன செய்யலான்னு சொன்னால், இப்போ புதுசாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அது சொன்னால் அது ஒரு ஒரு இருபது முப்பது நாளைக்கு ஓடும். அதுக்கப்புறமா மக்கள் வந்து கள்ளக்குறிச்சி விவகாரத்தை மறந்துடுவாங்க அப்படிங்கிறது அவருடைய எண்ணமாக இருக்குது. அதனால தான் அவர் அந்த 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 பேச்சு அந்த ஊர்லேருந்து வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் சாராயம் குடித்து செத்தவனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தாரு. அதை எல்லா அரசியல்வாதிகளும் என்ன செய்கிறாங்க, ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் அதிமுக வந்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சட்டசபையில் எல்லாம் கொண்டு கட்டாக தூக்கி கொண்டு போய் என்ன செய்கிறாங்க, வெளியில் கொண்டு போய் போடுறாங்க. உதயகுமார் எல்லாம் என்ன செய்கிறாங்க, அப்படி கட்டு கட்டு மாதிரி கட்டி கொண்டு போய் வெளியில் போடுறாங்க. அந்த அளவுக்கு சட்டமன்றத்தில் விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்க அரசாங்கம் பண்ணுறது வந்து ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறாரு, அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது ரூல்ஸே வேறு, அவர் ஆளுங்கட்சியாக வரும்போது அதுக்கு தனியான ஒரு ரூல் அவர் ஃபாலோ பண்ணுவார். அரசாங்கம் வந்து ஆட்சி பண்ணும்போது அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவாங்கன்னு கேட்டார். இதே இது அவங்க கேட்பாங்க இல்லையா, அதிமுக காரங்க பிஜேபிக்காரங்க கேட்க மாட்டாங்களா? அப்படி கேட்கும்போது என்ன சொல்கிறது, அது எப்படி நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது. பேசி என்ன செய்கிறது, இந்த மாதிரி தே தேவையில்லாத விஷயங்களை டைவர்ட் பண்ணுறதுக்காக ஜாதி வாரி கணக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இது எதுக்காகன்னு சொன்னால் சும்மா ஓடட்டும்னு தான். இந்தந்த ஜாதிகளை எடுத்தோம்னா இந்தந்த ஜாதி நமக்கு யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பண்ணலாங்கிறது அவருடைய எண்ணமாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட நிதியமைச்சர், அதாவது தமிழக நிதியமைச்சர் தங் தங்கம் தென்னரசு, அவர் என்ன சொல்கிறாரு, தமிழக அரசுக்கு வந்து மத்திய சர்க்கார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து சரியான அளவுக்கு நிதி கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க நிதி கொடுக்கறது இல்லைன்னு சொன்னால் அது காரணம் யார்? நீங்கள் தான். என்ன செய்கிறீங்க? ஊறுகாய் மாமி அப்படிங்கிறீங்க, பாப்பாத்தி அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? விஷயம் தெரிஞ்சவங்க, அவங்க ஏற்கனவே டிஃபென்ஸு மினிஸ்டராக இருந்தவங்க, அவங்க அவங்களுடைய திறமையை தெரிஞ்சு தான் மோடி அரசு அவங்கள அவங்கள என்ன செஞ்சுருக்குது, நல்ல ஒரு பொசிஷன் கொடுத்து வச்சுருக்குது. அவங்க மூலமாக நிறைய சாதனைகளை பண்ணிக்கிட்டு இருக்குது. டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது அவங்க நிறைய சாதித்தாங்க. அதுக்கப்புறமா ம மத்திய சர்க்காரில் நிதியமைச்சர் ஆக்குனாங்க. அப்போவும் கூட அவங்க மிகச் சிறப்பாக தான் கையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க நிதியை. அப்படி இருக்கும்போது அவங்கள எங்களுக்கு வந்து பணம் த போதிய பணம் தர்றதில்லைன்னு சொல்லி தமிழக நிதியமைச்சர் வந்து சொல்கிறாரு, தங்கம் தென்னரசு. இவங்களுக்கு நிதி என்னன்னு தெரியாது, பட்ஜெட் போடுறதும் தெரியாது, எதுவும் தெரியாது. சும்மா ஏதோ அந்த அதிகாரிகளை வச்சுக்கிட்டு, ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சுக்கிட்டு ஏதோ கதை நடந்துக்கிட்டு இருக்கே தவிர வாய்க்கொழுப்புங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. அதாவது ஜெயலலிதா வந்து என்ன செய்வாங்கன்னா, மோடியா லேடியான்னு கேள்வி கேட்பாங்க. ஆனால் நிதி வந்து மேலே டெல்லியில் போய் அவங்க இருப்பாங்க, அல்லது அவங்க சார்பாக யாராவது அனுப்பி எவ்வளோ நிதி நமக்கு அதிகமாக வேணுங்கிறத சமாதானமாக பேசி கொண்டு வந்து வெளியில் தான் இப்படி சொல்லுவாங்க. ஆனால் வெளியில் ஆனால் நிதிகள் எல்லாம் எவ்வளோ தமிழக மக்களுக்கு நல்லது செய்யணுமோ அதெல்லாம் என்ன செய்வாங்க, ஜெயலலிதா அம்மா வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இவங்க கோ பேக் மேடின் மோடின்னு சொல்லிட்டு ட்ரெண்டு பண்ணுறது, பலூனில் கோ பேக்குன்னு சொல்லிட்டு பலூன் விடுறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் செஞ்சால் யார் தான் இவங்களுக்கு தேவையான நிதியை தருவாங்க சொல்லுங்கள்? ஊறுகாய் மாமின்னு நிதியமைச்சரை நக்கல் பண்ணுறது, பாப்பாத்திங்கிறது, மயிலாப்பூர் மாமிங்கிறது, இந்த மாதிரியெல்லாம் கேலி பண்ணால் என்ன இருந்தாலும் அவங்களும் செய்திகளை பார்க்கத்தானே செய்கிறாங்க. அவங்களுக்கு கோபம் வராதா? நம்ம இவ்வளோ தூரம் தமிழக மக்களுக்காக செய்கிறோம், நம்மளுடைய தமிழர்கள் அங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு செய்யணுங்கிற எண்ணம் வரும்போது ஊறுகாய் மாமின்னு அவங்க காதுபட பேசுனாங்கன்னா அப்புறமா அவங்களுக்கு என்ன ஞா ஞாபகம் வரும்?
நமக்கு நம்ம எதுக்காக இவங்களுக்கு செய்யணும், நம்மளை இவங்க இன்சல்ட் பண்ணுறாங்கங்கிற எண்ணம் யாருக்கும் வரும். சாதாரண மனிதனுக்கே வரும்போது பதவியில் இருக்கவங்களுக்கு வராது. அதே மீறி அவங்க நல்லது செய்யத்தான் செய்கிறாங்க. ஆனாலும் இவங்க வந்து வாய்க்கொழுப்பு எடுத்து ஊறுகாய் மாமிங்கிறது, மயிலாப்பூர் மாமிங்கிறது, பாப்பாத்திங்கிறது எவ்வளோ கேவலமாக முடியுமோ அவ்வளோ கேவலமாக செய்யுது. ஏற்கனவே பிராமண எதிர்ப்பு. ஆனால் இவங்களுக்கு காரியம் ஆகணும்னா பீகார்லேருந்து பிரசாந்த் கிஷோருங்கிற பாப்பானை கூட்டு வந்து வியூகம் வகுக்க சொல்கிறது. நாங்கள் ஆட்சி அமைக்கணும்னா அதுக்கு என்னென்ன செய்வீங்களோ செய்யுங்க, உங்களுக்கு நாங்கள் முந்நூற்றம்பது கோடி தரோம், நானூறு கோடி தரோன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து பேரம் பேசி அவர் எந்திரின்னா எந்திரிக்கணும், உக்காருன்னா உக்காரணும், அந்த மாதிரி செஞ்சு சட்டையை கழிச்சிட்டு வரணுமா சட்டசபையிலேருந்து, அதையும் அவர் சொல்லிக் கொடுப்பாரு. சட்டை பட்டன் எல்லாம் திறந்து விட்டுட்டு வருவார். வந்து ஆட்சியை பிடிப்பார். ஆட்சியை பிடிச்சாருன்னா வாயை பொத்திட்டு இருக்கலாம்ல, அது இருக்க மாட்டார். ஜாதி கணக்கெடுக்கணும், அப்புறமா கள்ளக்குறிச்சியில் செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்கணும். எந்த உலகத்தில் எந்த எந்த ஒரு நாட்டிலையாவது இது உண்டுமா? ஆக்சிடெண்ட்டில் செத்தவனுக்கு ஒரு லட்சம், துப்பாக்கி சூட்டில் சா செத்தவனுக்கு மூணு லட்சம், கள்ளச்சாராயம் குடித்து செத்தவனுக்கு பத்து லட்சம். அது ஒன்று ரெண்டாக செத்துருக்கு, ஐம்பது அறுபது எழுபதுன்னு போயிட்டுருக்குது. அத்தனை லட்சம் கொடுக்கணும்னா என்ன ஆகுது? ஏற்கனவே கடனில் இருக்குது தமிழக அரசு. இந்த லட்சணத்தில் இவங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது உருப்படுறதுக்கான ஆட்சி இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்டாலின் ஆட்சியோடு திமுக முடிய போகிறதுங்கிறதுல எந்த ரெண்டாவது கருத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் இந்த ஆட்சி எப்படா ஒழியும்னு தான் மக்கள் காத்திருக்கிறாங்க. இவங்க இந்த ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம், அதன் மூலம் மாதம் மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம், அதனால் ஓட்டு நமக்கு தான் வரிசையாக வந்து குத்துவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. குத்த மாட்டாங்க, ஓட்டில் குத்த மாட்டாங்க, முதுகில் குத்திடுவாங்க. பொறுத்திருந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.